I greet you all in the precious name of our Lord Jesus Christ. So நமக்கு ஆண்டவர் இன்னைக்கு கொடுத்த ஆஹ், நல்ல ப்ராமிஸ் வேர்ஸ் என்னன்னு பார்ப்போமா? It's in Psalms chapter eighteen verse twenty nine. சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒம்போதாவது வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். In English, for by you I can run through a troop, and by my God I can leap over a wall. So இன்னைக்கு நமக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, லீப் ஓவர் அ வால். ஒரு சேனைக்குள்ள நம்மளால பாய முடியும், ஒரு மதிலை நம்ம தேவனால தாண்ட முடியும் அப்படின்றத வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்காரு. நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் இல்லை எல்லா க்ளோஸ்டு டோர்ஸையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியுமே இல்லை, எந்த சான்ஸுமே இல்லை அப்படின்னு இருக்கிற சூழ்நிலையில உங்கள் படிப்புலையோ இல்லை உங்களோட வேலையிலையோ இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்லேயோ எதுலாச்சும் நீங்கள் ஒரு கேட் மாதிரி ஒரு வாலை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இதை என்னால் தாண்டவும் முடியல, இடிக்கவும் முடியல, ஆஹ் எவ்வளவோ ஆஹ் பிரச்சனை பிரச்சனைகளெல்லாம் தாண்டி வந்துட்டேன், நான் இதுக்குள்ளே என்னால் தாண்டி போக முடியல அப்படின்னு நீங்கள் ரொம்ப நினச்சி கவலையோட நான் அந்த வீடியோ கூட பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆஹ் இந்த தேவன் ந- நம்ம தேவன் நம்மளோடு இருக்கும்போது எவ்வளோ பெரிய வாலாக இருந்தாலும் நம்ம அதை பிரேக் த்ரூ பண்ண முடியும்னு சொல்லி தான் நம்ம காட் நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. ஈவன் பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு இஸ்ரேல் ஜனங்கள் வந்து ஒரு அவங்க வந்து போய்கிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அந்த ஜெரிகோ அப்படின்ற ஒரு ஒரு இடத்துக்கு வராங்க. அந்த ஜெரிகோ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒரு கேட் வந்து ஆஹ் வச்சுருக்காங்க. அது ரொம்ப செக்யூராக அந்த பேர்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போது வந்து இந்த இந்த பீப்புள்ஸ் கிட்ட ஆண்டவர் சொல்லிட்டாரு, ஆஹ் நீ- இந்த ஜெரிகோவை வந்து உங்க கையில் நான் டெலிவர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் டெலிவர் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு, ஆனால் எப்படி இந்த நகரத்துக்குள்ளே போக முடியும், எப்படி நம்மளால் இந்த இவங்க கூட யுத்தம் பண்ண முடியும், ஏன்னா இவ்வளோ பெரிய வால் முன்னாடி ஆஹ் முட்டுக்கட்டையாக இருக்குது சொல்லி அந்த பீப்புள்ஸ் எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகி பயந்து அவங்க எல்லாரும் ப்ரேயர் பண்ணுறாங்களாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், நீங்கள் வந்து ஆறு நாளைக்கு இந்த கேட்டை சுற்றி நடந்து வாங்க, மார்ச் பண்ணுங்க. ஆ- ஆறு நாளைக்கு ஒரு ஒரு தடவை மார்ச் பண்ணுங்க. ஏழாவது நாள் வந்து ஏழு தடவை இந்த இந்த வாலை சுற்றி நீங்கள் மார்ச் பண்ணுங்க, சிட்டியை சுற்றி நீங்கள் மார்ச் பண்ணுங்க. ஆஹ் ஒரு ட்ரம்பட் ஒன்று வந்து ஒரு ப்ளோ பண்ணுவாங்க. அந்த ட்ரம்பட் ப்ளோ பண்ணும்போது எல்லாரும் சேர்ந்து சத்தமாக நீங்கள் கத்துங்க. அப்போ இந்த வா இந்த செவுரு வந்து இவ்வளோ பெரிய வால், இந்த கே- இது வந்து இடிஞ்சு விழுந்துரும், நீங்கள் உள்ள நேராக போய் இதை வந்து சுதந்திரிச்சு சுதந்திரிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்கள்கிட்ட இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாராம். ஸோ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிபிளான்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா சும்மா சுற்றி வந்தால் எப்படி அது இடிக்கும்னு கூட நினச்சிருப்பாங்க சிலர். ஆனாலும் வந்து அவங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி அந்த வாலை வந்து ஒரு சிக்ஸ் டேஸ்க்கு வந்துட்டு சிக்ஸ் டைம்ஸ்.
சுற்றிட்டாங்க. ஏழாவது நாள் அதே மாதிரி ஏழு தடவை சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு ட்ரம்பட் ப்ளோ ஆனோடனே எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சத்தமாக கத்துறாங்க. அவங்க கத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சரியம் நடந்தது அப்படின்னா, அந்த அந்த இடிக்கவே முடியாத அந்த வால் அப்படியே இடிஞ்சு தரமட்டமாக ஆனதை அவங்க எல்லாரும் அவங்க கண்ணில் பார்த்தாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக அப்படியே நேராக உள்ளே போய் அந்த நேஷன் அவங்க கேப்சர் பண்ணாங்கன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்லேயும் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம், இடிஞ்சு உள்ள முடியாத ப்ராப்ளம், உங்களை ரொம்ப பிளாக் பண்ணுற problem, anything, it could be anything in your life, அது இருந்துகிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் நீங்கள் அதை வந்து நீங்கள் அட்டாக் பண்ணவோ, இல்லை நீங்கள் அதுக்கு அதுக்கு நீங்கள் மோதவோ, இல்லை அதுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கவோ பண்ணணுன்ற கஷ்டப்படுத்தவோ நீங்கள் அவங்க நீங்கள் உங்களோட ஸ்ட்ரைன் பண்ணுறதுக்கு எதுவும் தேவையில்லை. All you have to do is wait on the Lord. இயேசு சுவாமியை நம்பி நீங்கள் வந்து அவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது, அவரை நம்பி நீங்கள் அவர்கிட்ட கேட்கும்போது அதுவாகவே அந்த செவரோ அந்த என்ன ஒரு உங்களை அப்போஸ் பண்ணதோ அது அதுவாகவே இடிஞ்சு தரமட்டமாக ஆகிறத நீங்கள் உங்கள் கண்ணால் நீங்களே பார்ப்பீங்க. உங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அதை பார்ப்பாங்க. உங்களுடைய லைஃப்பில் இதை நீங்கள் இந்த வேர்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணி, இந்த ஜீசஸ் உங்களுக்கு லைஃப்பில் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் அக்செப்ட் பண்ணீங்கன்னா, please pray with me. Dear Lord, I thank for this wonderful promise, Lord. I pray for each and every viewers, Lord. சுவாமி, நீங்கள் அவங்க கூட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சுவாமி. இந்த அழகான அந்த வசனத்தின்படி சுவாமி ஆண்டவரே, அவங்க சேனைக்குள்ளே பாய்வாங்க. உங்களால் அந்த மதிலை அவங்க தாண்டுவாங்க சுவாமி. நீங்கள் அப்படியே ஒரு அதிசயத்தை அந்த உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையில் செய்ய போகிறதுக்காக நன்றி சுவாமி. Bless each and every people, Lord. In the name of Jesus we pray. Amen.